வணக்கம் Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது நான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர லக் ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி முதல்ல பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களோட என்ன தசாபுத்தி அந்த நடக்குதோ அதையும் வந்து மெர்ஜ் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கன்னிராசி, கன்னிராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இருக்கிற இடம் வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது சுக்கிரனுடைய சாரத்தில் வந்து காதல் காதல் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து பெரிய ரிஸ்க் எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தில் ஒன்பதில் இருக்கும்போது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கான செலவுகளும் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான அலைச்சல்கள் சில பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்கள், பார்ட்னர்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் மனஸ்தாபம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான குரு, நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான குரு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள், தந்தை தாயார் சம்மந்தமான விஷயங்களை, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. பட் ஆனால் கொஞ்சம் அலைச்சல்கள் கண்டிப்பாக தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான சனி வந்து ஆறில் இருக்கும்போது பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஒரு மனஸ்தாபம், சின்ன சின்ன டென்ஷன்ஸ் வரலாம் சில பேருக்கு. மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி வந்து ஐந்தாம் அதிபதி ஆறு வந்து குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளோட வருமானங்கள் வந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு, பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி வந்து ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் வேலையில் வந்து கொஞ்சம் சுணக்கங்கள், கொஞ்சம் வந்து நிறைய வேலை பளுக்கள் சில பேருக்கு வந்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை செய்வதற்கு வந்து ஐயோ என்னடாதுன்னு சொல்லி சின்ன சின்ன புலம்பல்களை தவிர்க்க முடியாது. அதுக்கப்புறம் ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவி நடுவில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன விஷயம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருவதை தவிர்க்க முடியாது. பட் இருந்தாலும் வந்து நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சில பேர் வந்து கணவன் மனைவியில் வந்து ஒருத்தர் ஒரு ஊர்லேயும் இவங்க இன்னொருத்தவங்க இன்னொரு ஊர்லேயும் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பிரிவினை ஏற்படுவது, அந்த மாதிரி பிரிவினை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, ஒரு இவங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊரில் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. எட்டாம் அதிபதியான செவ்வாய் ஏழில் இருக்கும்போது தேவையில்லாத வாக்குவாதங்களை இப்போ ஏற்படாமல் இருக்கிறத பார்த்துக்கணும். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, கற்பனையிலே வந்து ஏதாச்சும் விஷயத்தை கற்பனை பண்ணிக்கிட்டு அதனால் ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் அது சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் சொன்னாலும் நம்ம வந்து நேராக உட்காந்து பேசி வந்து தீர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன், ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களும் ரொம்ப சிறப்பான விஷயம். அதுவும் வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான புதன். ஸோ பத்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். நீங்களே கூட வந்து ஏதாச்சும் பேராசையில் வந்து ஏதாச்சும் அதை சொல்கிறாங்க ஏதாச்சும் சொல்கிறாங்க ஏதோ பெரும் பணத்தை போட்டிங்கன்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றம்னா ஒரு பிரார்த்தனை ரொம்ப அவசியங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கன்னி லக்னமாகிறது சூரிய தசாபுத்தி, அதனால சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், பிரயாணம் மூலியமாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நான் பிரித்த லாபங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கன்னி லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சந்திரனில் வந்து வேலை வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ அது வந்து சில பேர் புதிய பார்ட்னர்ஷிப் அமைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் கன்னி லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கும். செவ்வாய் வந்து மூணு எட்டாம் அதிபதியாக இருந்து ஏழு இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த நடக்கும். ராகு வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய சாரத்தில் வந்து புதன் எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கணவன் மனைவி நடுவிலையோ இவ்வளோ ஒரு கஸ்டமர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணும்போது நிறைய டிஃப்ரென்ஸ் அப்படின்னு ஒரு டென்ஷன் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அப்புறம் கன்னி லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதில் இருந்து அதுவும் ஏழாம் அதிபதியாக இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள், நல்ல தந்தைக்கு வந்து ஒரு பெருத்த லாபங்களை தருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். நிலபுலன்கள், பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் வந்து சில பேருக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. பட் அதுக்கான அலைச்சல்கள் நிறைய இருக்கும். ஏன்னா வந்து பன்னெண்டாம் அதிபதியுடைய சாதனமும் கொஞ்சம் அலைச்சல்களை தவிர்க்க முடியாது. அப்புறம் அது பார்க்கும்போது உங்களது கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த மாதிரி சனி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக அது குருடைய சாதனம் வேலையில் நிறைய மாற்றங்கள் இருக்கும். வெளிநாடு சென்று படிக்கணும், வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கணும், வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கன்னி லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த அலைச்சல்கள் இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி வந்து வேலையில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. அதுவும் ஆறாம் அதிபதி ஒன்பதில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ கன்னி லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியாக இருந்து அவர் எட்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பெரிய என்ன சொல்கிறது பெரிய லாபங்களை நோக்கி அங்கங்கே அலைய விட்டுருவாங்க. அதனால் ஏமாறுவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்துட்டு இருந்துக்கங்க. அது வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்போது பெருத்த லாபங்கள் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லி அலைய விட்டு அதுக்கப்புறம் நம்ம காசு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அது வந்து தந்தை தந்தை சார்ந்த உறவுகளால் வந்து நமக்கு ஒரு டென்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கன்னி லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சுக்கிர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஆட்சி பலத்தோடு ஒன்பதில் இருக்கும்போது நல்ல சிறப்பான பலன்கள், வெளிநாட்டில் இருக்கும்போது பெரும் பணம், பெரிய ஒரு பணம் வருவதற்கான வாய்ப்புகள், அது மட்டும் நல்ல வளர்ச்சியும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்க. பெரும் பணம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் அப்பா அப்பா சம்மந்தமான சொத்துக்கள், அதனால் ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, நல்ல பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏன்னா எப்பொழுதுமே பார்த்திங்கனாலே வந்து அந்த ஒன்பதில் வந்து அவர் ஆட்சி பெறும்போதே அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்தோம். அது வெளிநாட்டில் போய் ஒரு வேலை செய்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பணம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள் இருக்குன்னா பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மாத்ரு தோஷம். ஸோ மாத்ரு தோஷம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி சந்திரன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டாம் அதிபதியோடு இணைந்திருப்பது. அது மட்டும் இல்லாமல் பாதகாதிபதியோட தொடர்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கிறதுனா கண்டிப்பாக அது வந்து மாத்ரு தோஷம்னு சொல்லுவோம். ஸோ ஆறு எட்டாம் அதிபதிங்கிறது துஸ்தான அதிபதியோட ஒரு நான்காம் அதிபதின்றது வந்து அது ஒரு தோஷம்தான். அதேமாதிரி காரகாதிபதி, தாயாருடைய காரகன்றது சந்திரனை குறிக்கும். ஸோ சந்திரனுடைய குறிக்கிற கிரகங்களோட ஆறு எட்டாம் அதிபதி சேர்றதோ இல்லை ஒரு பாதகாதிபதி சேர்றதோ வந்து உங்களுக்கு மாத்ரு தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ இது எந்த மாதிரி விஷயங்களை பண்ணும்போது அம்மா அம்மா சார்ந்த உறவுகளால் வந்து அவங்க ஏதோ பண்ணதை வந்து நம்ம வந்து தாங்கி வந்திருப்போம். அந்த கர்மா நம்ம தலையில் உட்காந்து நம்மளை டென்ஷன் படுத்துதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இவ்வளோ தான், வேறு ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணியிருப்பாங்க, சொத்துக்காக எதாவது போட்டு தள்ளியிருப்பாங்க அந்த காலத்தில். அதெல்லாம் என்ன தெரிய போகுது, காட்டுக்குள்ளே வச்சு புதைச்சது இதெல்லாம் வந்து ஏகப்பட்டது இருக்குது. ஸோ இந்த கர்மாலாம் யாருக்கு தெரியாதுன்றோம், பட் அந்த ஆன்மா வந்து நம்மளோட ட்ராவல் பண்ணி டென்ஷன் படுத்தி விட்டுரும். ஸோ உதாரணம் சொல்ல போனால் நான்காம் அதிபதியோட ஒரு மாந்தி தொடர்போ இல்லை சந்திரனுடைய மாந்தி தொடர்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து அந்த மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்தாலே வந்து நீங்கள் அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த தோஷம் விலக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணும்போது நமக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு மூ மூவ் ஆகுறது நல்லா தெளிவாக புரியும். ஸோ இது ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே ஒரு நான்காம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதியும் அதுவே வந்துடும். ஸோ அது வந்து கே பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வரும். பார்த்திங்கன்னா மகர லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதியே பாதகாதிபதியும். ஸோ அது என்ன ஆகும்னா அம்மாவுடைய ஓவர் செல்லமே வந்து பிள்ளையை கெடுத்துவிடும். ஸோ அம்மா ஏதோ சொல்லி வளர்க்குறது பிள்ளையை கெடுத்துவிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கடக லக்னம். ஸோ கடக லக்னத்துக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடகராசி கடக லக்னத்துக்கு வந்து நான்காம் அதிபதியும் பாதகாதிபதி. ஸோ இந்த மாதிரி ஒரே ராசி வந்து பாதகாதிபதியோட தொடர்பு இருக்கும்போது அவங்களுடைய கொடுக்குற அதீதமான பாசங்கள் அவங்களை கவுத்துட்டு வந்துடும். உண்மையான விஷயம். ஸோ அதனால் இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிறது, அந்த மாதிரி பாதகாதிபதி ஆறு எட்டாம் அதிபதியோட தொடர்பு இருக்கிறவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான். அதுக்கான பரிகாரம் என்னென்னா அன்னதானம் தாங்க. ஏன்னா சந்திரனுங்கிறது வந்து ஒரு அன்னதானம். ஸோ அன்ன அன்னங்கள் வந்து நீங்கள் கொடுக்குறது, யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. ஸோ அது வந்து எந்த காலத்தில் வந்து நான் சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், உங்களது பாதகாதிபதி யாருன்னு பாருங்கள். இப்போ செவ்வாய்னா செவ்வாய்க்கிழமையில போடுங்க. ஸோ உங்கள் சப்போஸ் சந்திரனே வந்து நான்காம் அதிபதியாக வருதுன்னா திங்கக்கிழமையில் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா நம்மளால் வந்து ஃபுல்லாலாம் நம்மளால் சாப்பாடு வாங்கி கொடுக்க சொன்னீங்கன்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. அதோட பெஸ்ட்டு என்னென்னா ஏதாவது அனாதாசிரமம் வந்து ஒரு மூட்டை அரிசி வாங்கி போட்டு போயிட்டே இருங்க. ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரரூவா வரும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா அழகாக நல்ல அரிசியாக வாங்கி போட்டு சாப்பிட்டோன்னு விட்டு போயிடுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்கள் அரிசி அவங்க சமைக்க சமைக்க அந்த கர்மா கிளியர் ஆகும். ரொம்ப ஈஸியான மெத்தடு, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பண்ணி கொடுத்துட்டு போனீங்கன்னா எப்போதும் இல்லை பருப்பு வாங்கி கொடுத்துட்டு போங்க. ஸோ அந்தந்த காரகத்துக்கு தகுந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதாகும். இல்லைங்க எனக்கு சாப்பாடெலாம் இது பண்ணலாம் விற்று விடுவாங்க ஃப்ராடு பசங்கள்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து என்ன பண்ணலாம்னா ஏதாச்சும் நோட்டு புஸ்தகம் வாங்கிட்டு வாங்க. இப்போ வந்து குழந்தைங்களாம் ஸ்கூலுக்குலாம் போகுது இல்லையா? ஸோ ஏதாச்சும் துணிமணி வாங்கி கொடுங்க. யூனிஃபார்ம் வாங்க முடியாத குழந்தைகளை யூனிஃபார்ம் வாங்கி வாங்கி கொடுக்குறது, நோட்டு புத்தகங்கள், கல்வி புத்தகங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா இந்த மாத தோஷம் கண்டிப்பாக போயிடுங்க. ஸோ அதனால் இந்த தோஷங்கள் வேணும்னா ஒன்று சாப்பாடு, இல்லைன்னா புத்தகம். ஸோ இதை வாங்கி கொடுத்தீங்கனாலே வந்து உங்கள் தோஷம் விலகி எல்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்துன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்குன்னா பிரார்த்தனை அவசியம். நல்ல விஷயங்கள் பண்ணுங்க சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.